ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அருமையான சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சின்ன குட்டி சிறுகதை கேட்க போகிறோம், பேங்க் லோன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில். சமூகத்தில் வந்து எதுக்குமே நாம் வந்து ஒரு துணிச்சலோட தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். கேட்கலாமா? ஒரு பெண்ணின் புத்திசாலித்தனம், பேங்க் லோன் சிறுகதை. வங்கி மேலாளரிடம் ஒரு பெண் லோன் கேட்டு வந்தார். மேலாளர் லோன் அப்ளிகேஷனை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு கேட்டார், எதுக்காக உங்களுக்கு பணம் வேணும்? அந்த பெண் பதில் சொன்னார், கொஞ்சம் மாடு வாங்கி பால் வியாபாரம் பண்ணலாம்னு இருக்கேன். சரி, அடமானமா என்ன தருவீங்க? லேசாய் குழப்பத்துடன் கேட்டார் அந்த பெண். அடமானம்னா என்ன? நீங்க கேட்கிற பணத்தோட மதிப்புக்கு சமமா ஏதாவது சொத்து கொடுத்தாதான் பேங்க் லோனு கொடுக்கும். அதை தான் அடமானம்னு சொல்லுவோம். அதற்கு அந்த பெண் சொன்னார், கொஞ்சம் நிலம் இருக்கு, ரெண்டு குதிரை இருக்கு, எது வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கலாம். மேலாளர் இன்னும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு நிலத்தை அடமானமாக வைத்துக்கொண்டு அவருக்கு பணத்தை லோனாக தர ஏற்பாடு செய்தார். சில மாதங்கள் கழிந்தது. அந்த பெண் மீண்டும் பேங்கிற்கு வந்தார். தன்னுடைய கணக்கு புத்தகங்களை எடுக்கச் சொன்னார். பைசா பாக்கி இல்லாமல் கடன் வட்டி எல்லாவற்றையும் கணக்கு போட்டு செட்டில் செய்தார். மேலாளர் ஆச்சரியத்துடன் கேட்டார், கடன் தொகை வட்டி எல்லாத்தையும் கட்டிட்டீங்க, லாபம் எதுவும் இல்லையா உங்களுக்கு? அந்த பெண் உற்சாகமாய் பதில் சொன்னார், லாபம் இல்லாமையா? அது கிடைச்சது நிறைய. மேலாளர் ஆர்வத்துடன் கேட்டார், அப்ப எல்லாம் என்ன செஞ்சீங்க? என்ன செய்யறது, பொட்டியில போட்டு வச்சிருக்கேன். மேலாளர் யோசித்தார். இந்த மாத டார்கெட்டுக்கு சரியான ஆளாக இந்த பெண் கிடைத்து விட்டாள் என்று நினைத்தபடியே, ஏன் நீங்க பணத்தை எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ணலாமே என்றார் மேலாளர். அந்த பெண் கேட்டார், டெபாசிட்னா என்ன? மேலாளர் விளக்கமாக பதில் சொன்னார், நீங்க உங்க பேர்ல ஒரு கணக்கு ஆரம்பிச்சு அதுல உங்க பணத்தை போட்டு வச்சா உங்க சார்பா பேங்க் உங்க பணத்தை பாத்துக்கும். உங்களுக்கு எப்ப எப்ப பணம் தேவையோ அப்பெல்லாம் நீங்க பணத்தை எடுத்துக்கலாம் என்றார் மேலாளர். கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண் சற்றே சேரில் சாய்ந்து உட்கார்ந்தபடி கேட்டார், அடமானமா நீங்க என்ன தருவீங்க? பேங்க் லோன் சிறுகதை முற்றும்.